Welcome viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்கன்னா லக்ஸுரி சாரீஸ் இருக்குது. நம்மளோட ரெகுலர் தானா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து 600லேயும் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் ரொம்ப செலக்டிவான கலர் காம்பினேஷன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்கும் சாரீஸ். ஒவ்வொன்றையும் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். எல்லா சாரீஸும் ரொம்ப நல்லா இருக்கும். கலர் காம்பினேஷன் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தான் பார்த்து கொண்டு வரோம். நமக்கு ஃபர்ஸ்ட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கணும் வியர் பண்ணுறதுக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் சாரீஸ் கொண்டு வந்திருக்கேன். soft silk இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறது. ஃபர்ஸ்ட் சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்ஸோனா கலர் லக்ஸுரி சாரியில் பார்டர் வச்ச மாதிரி. இது பாருங்க, ஒரு சூப்பரான பார்டர், ட்ரெடிஷ்னல் பார்டர், கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து காப்பர் ஜரியில டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங் பாருங்க, ரொம்ப நீட்டா இருக்கும். சாரீஸ் எதுவுமே மாட்டாது. நல்ல ஒரு silk saree மாதிரி இருக்கும். மெயின்டெனன்ஸும் silk saree மாதிரி தான். ஃபர்ஸ்ட் கலர், அதுக்கு ஒரு டார்க் ராணி பிங்க் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பட்டு சாரி மாதிரி தான் இருக்கும். நம்மளோட ஃபெஸ்டிவலுக்கு ப்ளஸ் வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் ரொம்ப ஏதுவாக இருக்கும். First saree contrast pallu and blouse. ப்ளவுஸ்க்கு border வரும். சாரி ஃபுல்லாக ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து டார்க் காஃபி ப்ரௌன் கலர், ரொம்ப ஒரு சூப்பரான colour, Rexona blue colour combination. சாரியோட ஃபுல் வியூ. இதுவும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்து அதில் வந்து ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடும் வரும். இது இல்லாமல் பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலரில் வருது. சாரியோட ஃபினிஷிங் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், நீட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கு பார்டர் வரும், டபுள் சைடும் பார்டர் வரும். காப்பர் ஜரியில் ஃப்ளவர் பேட்டர்ன் ஒரு மீடியம் சைஸில் சாரி ஃபுல்லாக வரும். இது டானா கலெக்ஷன் ப்ளஸ் லக்ஸுரி சாரி, ரொம்ப ராயலாக இருக்கும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது. பிடிச்சதை உடனே புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான லைம் க்ரீன் கலர், அதுக்கு சூப்பரான பார்பி பிங்க் கலர் காம்பினேஷன். பட்டு சாரிக்கு வரும்ல அந்த ஒரு க்ளோ கிடைக்கும் சாரியில். Contrast pallu and blouse. Border saree equal size, sorry ஒரு சைடு வந்து மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர். இதில் பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வருது. ரொம்ப ராயலாக இருக்குது சாரி. ஒரு தீபம் மாதிரி காப்பர் சரியில் புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது லக்ஸுரி சாரி. அடுத்து லக்ஸுரி சாரியில் ஒரு மெஜந்தா பிங்க் கலர், அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ ஒரு அழகான ஃப்ளவர் பேட்டர்னில் குட்டி புட்டா டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டரும் ஒரு சைடு வந்து குட்டி பார்டரும் வருது. இது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வந்து அதில் பைப்பிங் பார்டரும் ப்ளஸ் சரி ஒர்க்கும் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. இது லக்ஸுரி சாரி. இதெல்லாம் ஒரு பீஸ் இருக்கிற சாரீஸ். அதிகமாக லக்ஸுரி சாரி என்கொயரியில் அதிகமாக வருது. ஸோ இருக்கும்போதே கொண்டு வந்துடலான்ட்டு தான் அகைன் கொண்டு வந்தாச்சு. கிரீன் கலர் 1000 புட்டா சாரி. சாரி ஃபுல்லாக அந்த குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்துடும். சாரி ஃபுல்லாக இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துடுது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு 5 இன்ச் சைஸ்க்கு ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது இல்லாத குட்டி பார்டர் ஒரு சைடு வரும். இதில் பார்டர் வச்ச மாதிரி ரெண்டு சைடுமே பைப்பிங் பார்டர் வரும். அது இன்னும் நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
பெரிய பார்டர் தான் நிறைய ரெக்வஸ்ட்ல வருது. ஸோ பெரிய பார்டர் சாரீஸ் நிறைய கொண்டு வந்திருக்கு. அடுத்து ஒரு மெகந்தி கிரீன் கலர். அதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பட்டு சாரிக்கு வர மாதிரி அந்த Barbie pink colour combination, contrast pallu and blouse. Pallu design ரொம்ப ராயலாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மீடியம் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டரும் வருது. குட்டி புட்டா டிசைன்ஸ் சாரி ஃபுல்லாக வரும். இது most requested colour, coral colour. இது மேட் லுக்கில் இருக்கும். சாரி ரொம்ப பளிச்சுன்னு இருக்காது. மேட் லுக்கில் ஃபினிஷிங் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ. இது ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு குட்டி பார்டரும் வரும். சாரி ஃபுல்லாக பாருங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி இருக்கும். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு சூப்பர் க்ரீன் கலர் காம்பினேஷன். இது ஒரு ராயல் க்ரீன். அடுத்து ஒரு மைல்டு எல்லோ கலர். இது கலர் பார்த்தீங்க அப்படின்னா மைல்டாக தான் இருக்கும், ரொம்ப பிரைட்டாக அடிக்கிற மாதிரி இருக்காது. Pink colour combination, contrast pallu and blouse. இது நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், சூப்பராக இருக்குது கலரு. அது ஒரு லைட் லுக்கில் இருக்குது. ஒரு சைடு சின்ன பார்டர், ஒரு சைடு வந்து மீடியம் சைஸ் பார்டர் வரும். காப்பர் சரியில் ஒரு தீபம் மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ஹனி கலர். ஹனி கலருக்கு super blue colour combination. Combination ரொம்ப நல்லா இருக்கு. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த honey colour plus blue colour mix ஆனால் வர ஒரு டபுள் கலரில் கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் கொடுத்து அதில் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் டிசைன் ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது டானா வார்ப்பு. பிளவுஸும் பார்த்தீங்கன்னா டிசைன்டு பிளவுஸாக தான் வரும். Luxury saree. இப்போ பார்த்த சாரியிலே கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் பிஸ்தா கலர், அதுக்கு dark bottle green colour combination. இதுவும் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர், ரெண்டு சைடுமே ஒரே சைஸ் பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். டானா கலெக்ஷன் டிசைன் பிளவுஸ் வரும். பாக்ஸ் டிசைனில் காப்பர் சரி. இது அகைன் சாரீஸ் கொண்டு வந்துட்டோம். இது பழைய வீடியோ, லாஸ்ட் வீடியோவில் வந்த சாரீஸ் எல்லாமே சோல்டு. அகைன் பீசஸ் இருக்குது, பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. சாண்டில் கலர். இது சாரீ பார்க்கவே ஒரு க்ளோ லுக் இருக்கும், அந்த ஒரு கிளிட்டர் லுக்கில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பார்டர் வர மாதிரி டிசைன்ஸ் வருது. பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. 1000 புட்டா சாரி. சாரி ஃபுல்லாக இந்த குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் பல்லு டிசைன் ரொம்ப ரிச்சாக இருக்கும். சாரி நல்லா ஷைனிங்காக இருக்கும், க்ளோவாக இருக்கும். இதெல்லாமே silk saree type material. Washing வந்து நார்மல் வாஷ் வேண்டாம், ட்ரை வாஷ் பண்ணுங்க, அப்போ தான் சாரிக்கு லைஃப் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர், ரொம்ப ஒரு அழகான கலர். இது நேரில் பார்க்க இன்னும் இந்த சாரீ ரொம்ப லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். வீடியோவில் பார்க்குறத விட, நான் லாஸ்ட் டைம் வீடியோவில் பார்த்தேன், அதை விட சாரீ நேரில் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து கான்ட்ராஸ்ட் கலர், ஒரு மெகந்தி கலர், சாரி மெஜந்தா கலரில் பைப்பிங் பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். 1000 புட்டா சாரி ஃபுல்லாக வந்துடும். இதுவும் அப்படிதான், நேரில் பார்க்க இந்த சாரீ ரொம்ப க்ளோவாக இருக்கும்.
சாரியோட full view. Contrast colour magenta கலரில் பைப்பிங் பார்டர் ரெண்டு சைடுமே வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பல்லாக் டிசைன்ஸ் மாதிரி சாரி ஃபுல்லாக இந்த தோரணம் டிசைன் வந்துடும். Contrast pallu and blouse. 1000 butta saree. Luxury sarees completed. இப்போ வந்து டானா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ளஸ் நம்மளோட soft silk கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து டானால ஒரு சில்க் பிங்க், அந்த ஒரு silk saree மாதிரி வரும்ல, அந்த கோல்டு கலர் மிக்ஸ் பிங்க், அதில் வர ஒரு டபுள் ஷைனிங் கிடைக்கும். அதுக்கு Rexona colour combination, contrast pallu and blouse. நல்லா அழகாக இருக்கும் இந்த ஃப்ளவர் பேட்டர்ன். சாரி ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். ட்வின் ஷேடு. அடுத்து ஒரு mustard colour, mustard green colour, அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். வார்ப்பு கோல்டு வார்ப்பு. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கோல்டு கலர் மாதிரி ஷைனிங் கொடுக்கும். ஒரு குட்டி பார்டர் அழகாக வந்திருக்கு. ரெண்டு சைடுமே வரும் பார்டர். சாரி ஃபுல்லாக ஒரு டைமண்ட் டிசைன்ஸ் மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ்க்கும் பார்டர் வரும். சின்ன பார்டர் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த சாரி செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஆப்பிள் க்ரீன் கலர், சூப்பராக இருக்குது கலர். இது ரெக்ஸோனா மிக்ஸ் அந்த க்ரீன் கலர். இதுக்கு வந்து ஒரு சூப்பரான Barbie pink colour combination, contrast pallu and blouse. Blouse பிளைனாக வரும். ரொம்ப ராயலாக இருக்கும் பல்லு டிசைன். பார்டர் பாருங்கள், ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டரும் ஒரு சைடு குட்டி பார்டரும் வரும். பார்டரில் இது பட்டு பார்டர்னு சொல்லுவாங்க. நல்லா ஷைனிங்காக இருக்கும் மெட்டீரியல். இதில் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரி ஃபுல்லாக இந்த குட்டி ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன் சாரி ஃபுல்லாக வரும். அடுத்து ஒரு சூப்பர் பிங்க் கலர் சாரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. மேட் லுக் சாரி, கலர் பளிச்சுன்னு இருக்காது. நல்ல ஒரு மேட் லுக்கில் ஃபினிஷிங் நீட்டாக வந்திருக்கும். அதுக்கு ash colour combination, contrast pallu and blouse. Copper ஜரியில் work பண்ணியிருக்காங்க. அது இந்த கலருக்கு நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பார்டர் பாருங்கள், இந்த டிஷ்யூ பார்டர் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வந்திருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே. சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு ஃபேன்சி சாரி, ரெகுலர் வியலுக்குலாம் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு பீகாக் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது டியூவல் பிங்க், அந்த ரெக்ஸோனா மிக்ஸ் பிங்க், அதில் வர ஒரு டபுள் கலர். நல்ல பல்லு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா லென்த்தியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்லாயிருக்கும். அது கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வரும். அது வந்து மடிப்பெடுத்து கட்டும்போது இது ஒரு அழகாக ஒரு அழகு கொடுக்கும். சாரி ஃபுல்லாக இந்த தோரணம் டிசைன்ஸ் வந்துடும். நல்ல ஒரு சாரியோட ஃபுல் வியூ. சாரி ஃபுல்லாக டிசைன்ஸ் இருக்கிறதுனால நல்ல ஒரு ராயல் லுக்கில் கொடுக்கும். சாரியோட ஃபுல் வியூ. இதில் ஒரு 3 கலர்ஸ் மட்டும் இருக்குது. லைட் பிஸ்தா கலர், அதுக்கு அந்த ரெக்ஸோனா மிக்ஸ் பிங்க் அந்த காம்பினேஷனில் வர ஒரு டபுள் கலர் காம்பினேஷன். சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும். இதில் பைப்பிங் பார்டர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வரும். ஜரி ஒர்க்கு. இதில் ஃபினிஷிங்கில் ரொம்ப நீட்டாக இருக்கும். இது பைண்டிங், இது எதுவுமே மாட்டாது. பல்லு அண்ட் ப்ளவுஸ்.
இது கொஞ்சம் அந்த ஷேடை விட முன்னாடி பார்த்த சாரியை விட இன்னும் கொஞ்சம் ஷேடு ஜாஸ்தியாக இருக்கும். இது ஒரு க்ரீன், இது வந்து எல்லோ மிக்ஸ் க்ரீன் மாதிரி வர ஒரு டபுள் கலர். வார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா gold colour, contrast pallu and blouse, pink colour combination. தோரணம் சாரி. இது மூணே கலர் தான் இருக்கு. அடுத்து ஒரு கோல்டு வார்ப்பில் ஒரு க்ரீன் கலர் ஓட்டியிருக்காங்க. அது ரெக்ஸானா கலர் மாதிரி வருது. நல்ல ஒரு ஷைனிங் க்ளோவாக இருக்கும் சாரி. அதுக்கு pink colour combination, hot pink combination, contrast pallu and blouse. Round butta design வருது சாரி ஃபுல்லாக. அடுத்து பைப்பிங் பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த க்ரீன் மிக்ஸ் பிங்க்ல வர ஒரு மெஜந்தா கலரில் பைப்பிங் பார்டர் வரும். அடுத்து ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு டார்க் பிங்க். இது கலர் சூப்பராக இருக்கும். அதுக்கு காம்பினேஷன் பாருங்க, நல்ல ஒரு சூப்பர் ப்ளூ கலர். சாரி ஃபுல்லாக இந்த பிங்க்குக்கு இந்த எல்லோ மாதிரி இருக்கும். இந்த saree work copper saree work பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, borderless saree, piping border மட்டும் கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். சூப்பராக இருக்கும் சாரி. இந்த மேட் லுக் சாரி ரொம்ப கலர் பளிச்சுன்னு இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க, கலர் நல்லா இருக்கு நேரில் பார்க்க. அடுத்து ஒரு லைட் பிஸ்தா கிரீன், இதுவும் கோல்டு வார்ப்பில் பண்ணது. ஸோ ஷைனிங்காக இருக்கும் சாரி. க்ரீன் கலர், இந்த க்ரீனும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு மைல்டாக தான் இருக்கும் கலரு. இதுக்கு மெஜந்தா கலரில் பைப்பிங் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். Round butta design and contrast pallu and blouse. அடுத்து டானா சாரி. இதுக்கு maroon colour combination, Rexona mix. இது ஒரு பீகாக் கலர் மாதிரி வரும். ரொம்ப ஒரு அழகான கலர் டானா சாரி. ரொம்ப ராயலாக இருக்குது சாரி கலரு. மெட்டீரியல் பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. Contrast pallu and blouse, blouse plain blouse. Pallu design ரொம்ப ரிச்சாக இருக்கும். ஒரு அழகான புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. இதில் ஒரு ரெண்டு கலர் இருக்குது இந்த மெட்டீரியலில். ரொம்ப நல்லா இருக்கும் மெட்டீரியல். இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லெனின் டைப் டிசைன்ஸ் மாதிரி வரும். அது நேரில் பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். பார்டர்லெஸ் சாரி, நல்ல ஒரு மெகந்தி கிரீன் கலர், அதுக்கு super contrast maroon colour, contrast pallu and blouse. Material ரொம்ப சூப்பராக இருக்கும், நைஸாக இருக்கும். அடுத்து நம்மளோட soft silk. இது ரெகுலர் soft silk மாதிரி இருக்காது. மெட்டீரியல் பாருங்க, ரொம்ப ஒரு நல்ல ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருக்கும். மெட்டீரியலுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. சாஃப்டாக இருக்கும், ஒரு சில்னஸ் இருக்கும் மெட்டீரியலை தொடும்போதே. ஒரு டிசைன் பாருங்க, ஒரு அழகான fancy design, contrast pallu and blouse. ஒரு பார்பி பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. Borderless saree. அடுத்து ஒரு டபுள் கலர் ஆனியன் பிங்க், அதுக்கு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். இது ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன். டிசைன் ரொம்ப நல்லா ஃபேன்சியாக இருக்கும். சாரியோட full view, contrast pallu and blouse நல்லா இருக்கும். இந்த டிசைன் நல்லா மூவ் ஆகும். இப்போ இதில் நிறைய சாரீஸ் இருக்கு. அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர், டீல் ப்ளூக்கு பார்பி பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு ஃபேன்சி டிசைன். இது நல்ல ஒரு மூவிங்ல இருக்கிற டிசைன் எப்பயுமே. Contrast pallu and blouse, triple triangle டிசைன்ஸில் சரி ஒர்க்.
அடுத்து ஒரு பிங்க் கலர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமர் ப்ளூ ப்ளஸ் பிங்க், அதில் வர மிக்சிங் கலர், டியூவல் ஷேடு. இதில் வந்து வார்ப்பு ராமர் ப்ளூ கலர், பிங்க் கலரில் சாரியோட த்ரெட்டு, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா twin shade, double shade shining கொடுக்கும். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. அடுத்து ஒரு பீகாக் கலர், பீகாக் கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு super colour combination, fancy butta designs. சாரியோட full view, contrast pallu and plain blouse. இதில் நார்மல் வாஷ்க்கு ஒன்றுமே ஆகாது. ரெகுலராக சாரீஸ் வியர் பண்ணிட்டு போகிறவங்க அப்படின்னா ஜாபுக்கு இதெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து ஒரு சாண்டில் கலர், சாண்டில் கலருக்கு இது ஒரு காஃபி ப்ரௌன் கலர் காம்பினேஷன். சூப்பராக இருக்கும் கலர், நல்ல ஒரு இங்கிலீஷ் ஷேடு, ஷைனிங்காக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீபம் மாதிரி ஒரு மீடியம் சைஸ் புட்டா வந்திருக்கு. நல்ல ஒரு லென்த்தி சைஸில் pallu design, contrast pallu and blouse. அடுத்து ரெக்ஸோனா கலர், இதுக்கு ஒரு ரெட் ஷேட்ல காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ, நல்ல ஒரு shining colour, double shade, contrast pallu and blouse. அடுத்து triangle design, soft silk borderless, green colour combination. நல்ல ஒரு super green, contrast pallu and blouse. Material நல்லா இருக்கும், ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்து இது ஒரு டபுள் கலர் ரெட் ஷேட் வரும், மைல்டு ரெட், டார்க்காக இருக்காது கலரு. அதுக்கு ஒரு Rexona colour combination, contrast pallu and blouse. Blue colour, blue கலருக்கு பார்பி பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. ரேட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கு. இது எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள், அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸில் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து இதுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு பாருங்க, பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து கோலம் டிசைன். கோலம் டிசைன்ஸில் ஒரு 2 சாரீஸ் மட்டும் இருக்குது, எல்லாமே சோல்டு. இப்போ ரெடியாகி வந்து சாரீ மட்டும் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் ஒரு ப்ளூ கலர், நல்ல ஒரு violet colour, contrast pallu and blouse. இது ஒரு டபுள் கிரீன் கலர். அடுத்து நாவல் பழ கலர், டார்க் பர்பிள், அதுக்கு ராமா ப்ளூ மாதிரி ஒரு colour, contrast pallu and blouse.
இதில் இந்த கோலம் டிசைன் காப்பர் ஜரியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த டார்க் கலருக்கு அழகாக இருக்கும் அந்த சாரி. அடுத்து நம்மளோட soft silk. இது எல்லாமே ரேட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நானும் சப்போஸ் உங்களுக்கு ரேட் தெரியல அப்படின்னா நான் மென்ஷன் பண்ணுறேன். அடுத்து ஒரு லைட் பிஸ்தா கலர், நல்ல ஒரு க்ளோவான சாரி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளிட்டர் லுக் இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். பட்டு பார்டர் வந்துருது. அதில் வந்து காப்பர் சரியில் டிஷ்யூ பார்டர் மாதிரி ஒர்க் பண்ணி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு வயலட் கலர், அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பீகாக் கலர் மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். குட்டியாக ஒரு டைமண்ட் டிசைன் சாரி ஃபுல்லாக வரும். இதெல்லாம் சூப்பர் கலெக்ஷன், நல்லா ரேர் கலெக்ஷன். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு லைட் கலர், இது வார்ப்பு எல்லோ கலரு, அதனால அந்த கோல்டு டின் கொடுக்கும். ஹனி கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். இது பாருங்க, ஒரு ட்வின் ஷேடில் டபுள் கலர் வருது. நல்லா அழகா இருக்கு border. Contrast pallu and blouse. Saree ஃபுல்லாக இந்த குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்துருது. ஸோ பிளைனாக இருக்காது சாரி, அதுலேயும் சரி ஒர்க் பண்ணி நல்ல ஒரு அழகான லுக்கில் இருக்கு. இது ஒரு கோல்டு வார்ப்பில் வர கலர், நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் பாருங்க, ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வரும். குட்டி புட்டா டிசைன் சாரி ஃபுல்லாக வருது. கான்ட்ராஸ்ட் ஒரு green colour, double green pallu and blouse. எல்லா சாரிக்குமே பிளவுஸ் அட்டாச்சு. இன்னைக்கு பார்க்குற எல்லா சாரிக்குமே கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு அண்ட் பிளைன் பிளவுஸ் வரும். பார்டர் இருந்ததுன்னா பிளவுஸ்க்கும் பார்டர் வரும். பார்டர்லெஸ் சாரிக்கு பிளவுஸும் பிளைனாக வரும். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர். இது சாரி ஃபுல்லாக இந்த தீபம் டிசைன்ஸ் வருது. பார்டர் வர சைஸ்ல மட்டும் பெரிய புட்டா டிசைன்ஸ் வரும். அது ஒரு பாக்ஸ் டிசைன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு red colour combination, contrast pallu and blouse. இது ஒரு super colour combination, Tana collection. Material ரொம்ப சாஃப்டா இருக்கும். அடுத்து ஒரு hot pink colour, super colour, matte look saree. இதுக்கு ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன். இதுல புட்டா டிசைன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு ரவுண்ட் புட்டா டிசைன்ஸ் அழகா இருக்கு. Contrast pallu and blouse, borderless saree. Colour combinations ரொம்ப சூப்பரா இருக்கும். ப்ளஸ் வந்து சாரி மெட்டீரியல் ரொம்ப நல்ல நல்ல மெட்டீரியல். டானா கலெக்ஷன் ப்ளஸ் நம்மளோட ரெகுலர் soft silk. இது ஒரு டானா சாரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர், எல்லோ வார்ப்பு, அதனால ஒரு கோல்டு கலர் பின் கிடைக்கும். Ash colour combination, pallu and blouse. Box டிசைன்ல ஃப்ளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு மெஜந்தா கலர், அதுக்கு பீகாக் கலர்ல கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான colour. Tissue border and contrast கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. நல்ல ஒரு ஃபேன்சி டைப்ல ஃப்ளவர் பேட்டர்ன் புட்டா, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கு பார்டர் வரும்.
மெட்டீரியல் அருமையாக இருக்கும். அடுத்து ஒரு சிமெண்ட் கலர், அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இதில் ஜரி ஒர்க் பார்த்தீங்கன்னா பிங்க் ஜரி யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது நல்லா இருக்கும். இந்த கலருக்கு நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்குது. பார்டர் பாருங்க, ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். டிஷ்யூ பார்டர் அண்ட் பார்டர் வச்ச மாதிரி பைப்பிங் பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது ஒரு லைட் ப்ளூ கலர். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கிளிட்டர் ஷேடு இருக்கிற சாரி, நல்லா மினு மினுன்னு இருக்கும். டானா வார்ப்பு, அதுக்கு dark maroon colour combination. Leaf டிசைன்ஸ்ல சாரியோட புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse. WhatsApp booking, பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் வீடியோக்கு மேலேயும் ப்ளஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். நம்மக்கிட்ட COD இல்லை, எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட்டு தான். பிங்க் கலர், இது ஒரு super pink matte look saree. ஒரு அழகான இருக்கு புட்டா design, contrast pallu and blouse. இதுவும் பார்த்தீங்கன்னா லிமிடெட் பீசஸ்ல இருக்கிற சாரி. கலர் சூப்பராக இருக்கு. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. டானா வார்ப்பு, டானா வார்ப்புல கலர் ரொம்ப நல்லா அழகா இருக்கும். மெட்டீரியலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். அடுத்து ஒரு லைட் பிஸ்கட் கலர், அதுக்கு dark navy blue colour combination. டானா வார்ப்பு சாரி, நல்ல ஒரு rich pallu and contrast blouse, plain blouse, copper zari work பண்ணியிருக்காங்க. soft silk சாரியில ஒரு லைட் எல்லோ கலர். இது பார்க்க ஒரு சாண்டில் கலர் மாதிரி லைட் கலராக தான் இருக்கும். பார்க்க மினுமினுன்னு இருக்கும் சாரி, நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும். அதுக்கு double blue colour combination, contrast pallu and blouse. Warp gold colour, so நல்ல ஷைனிங்காக இருக்கும். யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி பிங்க் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சாரி கேட்குறீங்களோ அதே தான் சென்ட் பண்ணுவோம், எதுவுமே மாறாது. அடுத்து ஒரு டீல் கிரீன் கலர், இதுக்கு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன். இதுக்கு இந்த பைப்பிங் பார்டர் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. அது அந்த கிரீனுக்கும் பிங்குக்கும் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். காப்பர் சரியில புட்டா டிசைன், ஒரு மேங்கோ புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு ஆஷ் கலர், அதுக்கு pink colour combination, border saree. இது அந்த ஆஷ்க்கு அந்த பிங்க் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அந்த ஜரியும் பிங்க் ஜரியிலே கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். பார்டர் ஃபினிஷிங் பாருங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி இருக்கும், ரொம்ப நீட்டா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கு பார்டர் வரும். சாரி ஃபுல்லா இந்த குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்துடும். அடுத்து ஒரு பிங்க் கலர், பிங்க் கலருக்கு ஒரு apple green colour combination, copper zari, ஒரு ரோஜா பூ டிசைன்ஸ்ல காப்பர் ஜரியில ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்டர் சாரி இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிசைன் பார்டர் தான். ஃபினிஷிங் பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்குன்னு. Double size equal size border ரெண்டு சைடுமே வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
அடுத்து டானா saree, Rexona green colour, அதுக்கு sandal colour combination, super combination, அழகா இருக்கு saree. Material ரொம்ப நல்லா இருக்கும். Contrast pallu and plain blouse. அடுத்து ஒரு இங்கிலீஷ் ஷேடு, கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். Rexona colour combination, border saree, tissue border வருது. கரை வச்ச மாதிரி பைப்பிங் பார்டர் ரெண்டு சைடுமே வரும் பார்டருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு மீடியம் சைஸ் புட்டா டிசைன், ரொம்ப ஒரு சூப்பர் கலர். அடுத்து ஒரு biscuit colour, Rexona green colour combination, borderless saree. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜரி ஒர்க்கு ஒரு ப்ளூ கலர்ல வரும். அது இந்த கலருக்கு அழகா இருக்கும். ஜரி கலர் டிஃப்ரெண்ட் இது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு பிங்க் கலர், பிங்க் கலருக்கு டார்க் சார்கோல் கலர் காம்பினேஷன், அழகான காம்பினேஷன், சூப்பராக இருக்கு. இது ஒரு ஃபேன்சி டிசைன்ல புட்டா design, borderless saree, contrast pallu and blouse. இதெல்லாம் ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டில் தான் கொடுத்துருக்கோம். மெட்டீரியலுக்கு இந்த ஒரு சாரீ டிசைன்ஸ்க்கு கொடுக்குற ப்ரைஸ் ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். இதெல்லாமே ஹோல்சேல் ரேட்டு, ரீட்டைல் ரேட் கிடையாது. ரீட்டைல் ரேட்டு இதை விட இன்னும் ஒரு 30-40% அதிகமாக தான் இருக்கும். ஒரு அழகான க்ரீன் கலர் சூப்பராக இருக்குது, டபுள் க்ரீன், அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி பார்த்தீங்கன்னா ப்ளூ சரி. இதில் ஒர்க் பண்ணியிருக்கிறது பீகாக் டிசைன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரவுண்ட் டிசைன்ஸ் மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு ஷைனிங் சாரி, நல்ல க்ளோவாக இருக்கும், கிளிட்டரி லுக்கில் இருக்கும். மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா அந்த கிளிட்டர் லுக் நேரில் பார்க்கும்போது தெரியும். அடுத்து ஒரு ஹாட் பிங்க் கலர், அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சாரி கிரீன் கலர் சரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த எல்லாமே இப்போ வந்திருக்கு இந்த மாதிரி. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பார்டர் வர இடத்துல பெரிய புட்டா டிசைன்ஸ் வரும். சாரி ஃபுல்லாக இந்த குட்டி மேங்கோ டிசைன்ஸ் வரும். இது ரெண்டு சைடுமே அதே மாதிரி தான். அடுத்து ஒரு dark navy blue colour, indigo colour மாதிரி இருக்கும். அதுக்கு டார்க் ரெட் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா புட்டா டிசைன்ஸ் நெருக்கமாக வரும். பார்டர் ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், பிளவுஸ்க்கும் பார்டர் வரும். அடுத்து இந்த கலர் ரொம்ப ஒரு ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர், கிரீன் ஷேடு, அதுக்கு dark teal green colour combination சூப்பராக இருக்கு. ஒரு டைமண்ட் டிசைன்ல புட்டா டிசைன் சாரி ஃபுல்லாக வந்துடும். soft silk saree, ரெகுலர் வாஷ்க்கு ஒன்றுமே ஆகாது. சாரி சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு லைட்க்கு dark colour combination, contrast pallu and blouse.
அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், அதுக்கு ஒரு டியூவல் ரெட் கலர் காம்பினேஷன், ஒரு ரெக்ஸோனா ப்ளஸ் ரெட், அதில் வர ஒரு டபுள் கலர். சாரி ஃபுல்லாக இந்த குட்டி புட்டா டிசைன்ஸ் வரும். மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது ஒரு நல்ல ஒரு ஃபேன்சி டிசைன். இதுல எல்லாம் ஒரு பீஸ் தான் இருக்கு. அடுத்து டார்க் நேவி ப்ளூ கலர், அதுக்கு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன், ஒரு சூப்பர் காம்பினேஷன். இது ரெண்டும் இந்த டார்க் கலருக்கு காப்பர் சரி நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குது. பல்லு டிசைன் பாருங்க, நல்ல ஒரு ஃபேன்சியா இருக்கும், நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஆல்ரெடி ஒரு டீல் கிரீன் கலர் பார்த்தோம். இது வயலட் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ டைமண்ட் டிசைன்ல புட்டா டிசைன்ஸ் வருது. நல்ல பல்லு சைஸ் நல்லா பெருசா இருக்கும், நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து பார்டர் சாரீஸ், பெரிய பார்டர் வேணும் அப்படின்னா, செட் சாரீஸ் வேணும் அப்படின்னா இதுல கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் வயலட் கலர், நல்ல ஒரு நாவல் பழ கலர், ட்வின் ஷேடு. இதுல வந்து பர்பிள் கலர்ல த்ரெட் ஒர்க் உள்ள பண்ணிருக்காங்க. இதுல தீபம் டிசைன், சாரி ஃபுல்லா இந்த காப்பர் சரி வந்துரும். நல்ல ஃபினிஷிங் ரொம்ப பக்காவா இருக்கும். இதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் டிசைன் பிளவுஸ், பிளவுஸ்லயும் டிசைன்ஸ் வரும். இதுல ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வரும். இதுல செட் சாரீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். ஃபர்ஸ்ட் பார்த்ததுல ஒரு ப்ளூ, இது வந்து ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். பெரிய பார்டர் ஒரு சைடும், ஒரு சைடு குட்டி பார்டரும் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், டிசைன் பிளவுஸ், குட்டி த்ரெட் ஒர்க் சாரி ஃபுல்லா வந்துருது. நல்ல ஒரு சூப்பரான சாரி, நல்ல மூவிங்ல இருக்க சாரீஸ். இதுல ப்ரொடக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ செட் சாரி வேணும்னாலும் இதுல எடுத்துக்கலாம். பிங்க் கலர், பிங்க் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ, பெரிய புட்டா, சாரி பெரிய ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி border, contrast pallu and design blouse. இதுல மீனா ஒர்க் பண்ணிருப்பாங்க பல்லு டிசைன்ஸ்ல, அதை நேர்ல பார்க்கும்போது தெரியும். நல்ல ஒரு ராயல் டிசைன்ஸ். இதுல 3 கலர் இப்போ அவைலபிளா இருக்கு. கான்ட்ராஸ்ட் வேணா டிஃபரா வரும். போட்டோஸ் இருக்கு எல்லா சாரீஸ்க்குமே. நீங்க போட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்றேன். ரெட் கலர், இது ஒரு மேட் ரெட், அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுல இந்த மீனா புட்டா டிசைன்ஸ் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து பிளவுஸ். நீங்க டசல்ஸ் கேட்டிங்கனாலும் நாங்க டசல்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இந்த மாதிரி செட் சாரீஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிளா இருக்கு. கலெக்ஷன் இன்னும் நிறைய இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.